அதிகமாக ஹார்மோன் கழிவுகள் ரத்தத்தில் உருவாகிறத தடுக்கணும் அப்படின்னு சொன்னாலே நம்ம குடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போது இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு நாளைக்கு நீங்கள் 3 to 4 litres தண்ணி கண்டிப்பாக குடிக்கணும். அப்போ தான் குடல் கழிவு வந்து முழுமையாக வெளியேறும். அதோடு சேர்ந்து ஹார்மோன் கழிவும் வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது விஷயம், நிறைய உணவுல நார்ச்சத்துள்ள விஷயங்களை பயன்படுத்தணும். நார்ச்சத்துள்ள விஷயங்களை நீங்க அதிகமா உணவுல சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, ஒன்று குடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உணவுப் பொருளும் நல்ல முறையா, ஒரு மாவு பொருள் ஜீரணிக்கணும் நல்லபடியா அப்படின்னா கண்டிப்பா ஒரு நார்ச்சத்து தேவை. ஒரு புரத பொருள் நல்லபடியா ஜீரணிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பா அது கூட ஒரு நார்ச்சத்து தேவை. இது வந்து ஒரு பைண்டர் மாதிரி, நம்ம சாப்பிடக்கூடிய உணவை வந்து நல்லா பைண்ட் பண்ணி அதை வந்து ஒரு கலவையா மாத்தி அதுல இருக்கக்கூடிய சத்து பொருளை பிரிச்சு எடுக்கக்கூடிய தன்மை நார்ச்சத்துக்கு தான் இருக்கு.